அனைத்து பார்வையாளருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நீண்ட நாட்களின் பின்னர் வெளியில் எங்கேயும் டின்னர் சாப்பிடுவோம் என்று புதிதாக திறந்த கடை ஒன்றுக்கு செல்வோம் என்று வலிக்கிட்டு திருநெல்வேலி டெலிஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்ற நாங்கள் சென்று மெனுவை பார்த்து tandoori chicken biryani and prawns தொக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணினோம். ஆர்டர் பண்ணி 30 மினிட்ஸுக்குள்ளே ஃபுட் வந்துச்சு. தந்தூரி சிக்கன் பிரியாணியுடன் தந்த கோழிக்கால் அளவாக வெந்து மிகவும் பெரிய பீஸ் ஆகவும் ஓரளவு டேஸ்டாகவும் இருந்துச்சு. அதோட புரியாணியும் சோறு குழையாமல் நல்ல பதத்துடன் சுவையுடன் தந்திருந்தாங்க. அதோட தயிர் வெங்காயம் அண்ட் கேசரியும் தந்திருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டின் உணவு வகையின் விலைகளை பார்த்தால் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு. சரி என்று நாங்கள் சாப்பிட்டு முடித்த உணவுக்கு பில்லை பே பண்ணுவோம் என்று பில்லை வாங்கி பார்த்தா அதில் சர்வீஸ் சார்ஜ் என்று நாங்கள் உண்ட உணவின் 10% ஆட் பண்ணியிருந்தாங்க. அதையும் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.